தானியம் தரும் உழவனுக்கு சேருமா மானியம்? உரமானியம் பிற மானியம் கைசேரும் பொழுது அரை மானியம். கும்பிடும் தெய்வமாய் பலர், நம்மிடம் நண்பனாய் பலர். பொங்கிடும் கடமை உணர்வால் தங்குமிடம் கோப்பு நோக்கி விம்மிடும் இதயமாக சிலர். தம்பிடிக்கு ஆசைப்படும் தம்பிரான்களும் சிலர் உளர். அங்கு இங்கு எனாதபடி எங்கும் பொங்கி வழியுது லஞ்சம். என்றைக்கு ஒழியும் என்று கெஞ்சுது நெஞ்சம். வீதி மன்றம் முதல் நீதிமன்றம் வரை கண்டிப்பு. நிலைமை பல பேர் மனநிலை மனிதாபிமானத்திலிருந்து துண்டிப்பு. களைகள் பயிரைவிட அதிகம் கண்டு நெஞ்சம் பதறும். புரையோடிய புண்ணு அறுவை சிகிச்சை பண்ணு. பொறுப்பை சிலர் மதிப்பார் துச்சம், செருப்பு தேய்த்ததுதான் மிச்சம். முக்கிய அறிவிப்பு. அன்பான பயனாளர்கள் கனிவான கவனத்திற்கு. ஒரு வாரத்திற்குள் வரவேண்டிய மானியம் சிலர் மெத்தனம் காரணமாக ஏழு மாதம் மூன்று வாரம் நான்கு நாட்கள் பத்து மணி இருபத்து நான்கு நிமிடங்கள் தாமதமாக வருமென்று எதிர்பார்க்கப்படுகிறது. இன்றைய மனநிலை அறிவிப்பு. எதிரியின் படையெடுப்பு அல்ல, நிர்வாக கரை உடைப்பெடுப்பு. இயற்கையின் சீற்றமல்ல, செயற்கையாக ஏற்படுத்திய குற்றம். கையூட்டு வளர்ச்சியை குலைக்கும், வரும் சந்ததியினர் விழுமியம் பாதிக்கும். பணம் எதையும் சாதிக்கும் என்று போதிக்கும் பண்பாட்டை சிதைக்கும். தனிமனித விழுமிய குறைபாடு, தண்டனை தருவதில் முறைகேடு, அரசியல் தலையீடு, ஆதிக்க சக்திகள் ஆணவ வெளிப்பாடு. உண்மையைச் சொல்லும் குரல்களை ஒடுக்க பலவகை ஏற்பாடு. என்ன வழி என்று சிந்திப்போம். மொழியால், மனத்தால், உடம்பால் நிகழும் குற்றம். விழுமிய குறைபாட்டை சரி செய்ய பயிற்சி, வேலை பளுவை குறைக்க முயற்சி. விதிமுறைகளில் தேவைப்பட்ட தளர்ச்சி, கணினி கையாள பயிற்சி. உயர்ந்த தொழில்நுட்ப கணினி கட்டமைப்பு இப்போது இருப்பது வெறும் கண் துடைப்பு. பல தரவுகளின் குறை, கணினி மயமாதலின் பிழை. தரவு சரியில்லாத நிலை, திட்டம் எப்படி நிறைவேறும் நினை. கணினி மயமாக வேண்டும் ஆவணம், கடமை முடிக்க காலக்கெடு நிர்ணயம். மீறினால் கோலை எடு, மதிப்பவர்களுக்கு மட்டும் வேலை கொடு. களை எடுக்காமல் இட்ட உரம் களைகளுக்கும் போய்ச் சேரும். கையூட்டு ஒழிக்காமல் நடைமுறைப்படுத்தும் திட்டம் கையூட்டு அடிக்கும் கொட்டம். மெய்யான பலன் பாதிக்கும் கீழ் என்பது திட்டவட்டம்.
அன்பார்ந்த உழவர் பெருமக்களே, நாம் பயிரிடும் வாழைப் பயிர்கள் அறுவடைக்கு பிறகு ஒரு ஏக்கரிலிருந்து சுமார் முப்பத்தி ஐந்து டன் வாழைக் கழிவுப் பொருட்கள் கிடைக்கின்றது. இந்த கழிவுப் பொருட்களில் முக்கியமானது வாழைத்தண்டு. வாழைத்தண்டை விற்பனை செய்ய வாய்ப்பு இல்லாத உழவர்கள் அதை கூழாக்கி மதிப்பு கூட்டி சுவையான பானம் தயார் செய்யலாம். இன்றைய மதிப்பு கூட்டு பகுதியில் வாழைத்தண்டிலிருந்து சாறு தயாரிக்கும் முறைகளை விளக்குகிறார் திருச்சிராப்பள்ளி வாழை ஆராய்ச்சி நடுவத்தின் முதன்மை அறிவியலாளர் முனைவர் சிவா அவர்கள்.
வணக்கம், என்னுடைய பெயர் முனைவர் கே என் சிவா, முதன்மை விஞ்ஞானி, தோட்டக்கலைத்துறை, அறுவடை பன் பென்சார் தொழில்நுட்பத்தில் வந்து வேலை பார்த்துட்டு இருக்கோம் தேசிய வாழை ஆராய்ச்சி மையத்தில். இதில் பார்த்தீங்கன்னா வாழைங்கிறது பார்த்தீங்கன்னா உலகளவில் அதிகமாக பயிரிடப்படக்கூடிய ஒரு நாடு வந்து இந்தியா. இந்தியாவில் வந்து எட்டு லட்சம் ஹெக்டேரில் முப்பது மில்லியன் டன் நம்ம உற்பத்தி பண்ணிகிட்டு இருக்கோம் வருஷம் வருஷம். அதில் பார்த்தீங்கன்னா வாழை கழிவுகள் வந்து ஒரு வருஷமும் நிறையா வேஸ்ட் ஆகுது. முப்பதுலேருந்து முப்பத்தி நாலு டன்னு வந்து ஒரு ஹெக்டருக்கு வந்து வாழை கழிவுகள் வேஸ்ட்டாக போகுது தார் வெட்டினதுக்கப்புறம். இப்போ வாழை கழிவுகளை பயன்படுத்தி அதை பயனுள்ள பொருட்களாக மாற்ற முடியும். அதான் சொல்லுவோம் வெல்த் ஜென்ரேஷன் ஃப்ரம் வேஸ்ட் அப்படின்னு சொல்லுவோம். அதில் பார்த்தீங்கன்னா வாழைப்பட்டையிலேருந்து நார் எடுக்கிறோம், வெளிப்புறப்பட்டையிலேருந்து கடினமான நார், உட்புறப்பட்டையிலேருந்து மென்மையான நார். அதாவது வாழைத்தண்டு நடுவில் இருக்கிற பகுதி வந்து வாழைத்தண்டு. அந்த தண்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஹெக்டர்லேருந்து ஏழுலேருந்து பத்து டன்னு நம்மளுக்கு வாழைத்தண்டு வந்து கிடைக்கிறது. அந்த தண்டுலேருந்து பார்த்தீங்கன்னா நிறையா விதமான மதிப்பு கூட்ட பொருட்கள் தயாரிக்கலாம். இந்த வாழைத்தண்டுலேருந்து ஜூஸ் எடுக்கலாம். வாழைத்தண்டு சாறு இல்லை ஜூஸ் சொல்லக்கூடிய ரெடி டு சர்வ் பெவரேஜ், உடனடியாக பருகக்கூடிய பானங்கள் தயாரிக்க முடியும். அது தயாரிக்கிறது மேனுவலாக பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அதிக டைம் எடுக்கும். அதே நீங்கள் மிஷின் பண்ணும்போது ஒரு மணி நேரத்துக்கு இருபத்தஞ்சிலேருந்து முப்பது லிட்டர் சர்வ சாதாரணமாக நம்ம தயாரிக்க முடியும். அது எப்படி தயாரிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்து இந்த தயாரிக்கிறதுக்கான மிஷினரி வந்து நாங்கள் இந்திய வேளாண்மை ஆராய்ச்சி குழுமத்தின் கீழ் வரக்கூடிய தேசிய வாழை ஆராய்ச்சி மையமும் Central Institute for Agriculture Engineering சொல்லக்கூடிய ரீஜனல் சென்டர் கோயம்புத்தூரும் இணைந்து இந்த மிஷினரி நாங்கள் தயாரிச்சிருக்கிறோம். இந்த மிஷினரி எதுக்குன்னா வாழைத்தண்டுலேருந்து எளிமையான முறையில் வந்து வேகமாக துரிதமாக நம்ம வாழைத்தண்டு ஜூஸ் எடுக்க முடியும். இந்த வாழைத்தண்டு ஜூஸில் என்ன நன்மைன்னு பார்த்தீங்கன்னா வாழைத்தண்டு ஜூஸை வந்து சிறுநீரகத்தினுடைய கல்லை கரைக்கக்கூடிய தன்மை இருக்குது. இது பார்த்தீங்கன்னா ஏழுலேருந்து பத்து டன்னு வந்து ஒரு ஹெக்டருக்கு வந்து வேஸ்ட்டாக போகக்கூடிய வாழைத்தண்டு, அதை வந்து நம்ம பயன்படுத்தி வாழைத்தண்டு ஜூஸ் தயாரிக்க முடியும். இதை பார்த்தீங்கன்னா அஞ்சு பகுதிகளாக இந்த மிஷினரிஸ் இருக்குது. ஃபஸ்ட்டு பகுதி பார்த்தீங்கன்னா இதை வந்து ஸ்லைஸ் பண்ணி கொடுக்குறது. இந்த வாழைத்தண்டை நீங்கள் இதில் வச்சுட்டிங்கன்னா பிரித்து எடுத்து இதில் வச்சுக்கும் போது இதிலேருந்து ஸ்லைஸ் பண்ணி ஸ்லைஸ் வரும். ஸ்லைஸில் வந்து ஒரு தொட்டியில் விழுவோம். தொட்டியிலேருந்து பார்த்தீங்கன்னா அடுத்து இதிலேருந்து இதில் வந்து அதுலேருந்து வரக்கூடிய நார்கள், அதாவது வாழைத்தண்டுலேருந்து வரக்கூடிய நார்களை அப்படியே நீங்கள் பிரித்து எடுத்துட்டு அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா கூடுதலாக இருக்கக்கூடிய தண்ணியை வந்து வடிகட்டிடலாம். அதுக்கப்புறம் வந்து மிக்சியில் போட்டு அடிச்சிட்டோமா கூழ் மாதிரி ஆயிரும். கூழ் மாதிரி ஆனதுக்கப்புறம் இதில் போட்டுட்டு மஸ்லின் கிளாத்தில் வச்சுட்டு பிழியும் போது ஜூஸ் தனியாக வந்துடும், சக்கை தனியாக வந்துடும். அந்த ஜூஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மறுபடியும் வந்து பருகக்கூடிய விதத்தில் சுகர் மற்ற ப்ரிசர்வேட்டிவ்ஸ்லாம் ஆட் பண்ணிவிட்டு நம்மளுக்கு பருகக்கூடிய விதத்தில் பாட்டிலிங் பண்ணி வச்சிடலாம். ஒரு ஒரு பேட்ச் பண்ணும்போது மூணு நாள் எடுக்கும். இது பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு நாள் வேகமாக பண்ணக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். ஒரு மணி நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு லிட்டர் முப்பது லிட்டர் வந்து தயாரிக்கக்கூடிய ஒரு துரிதமான ஒரு மிஷினரிஸ் தான் இந்த மிஷினரி பார்ட். ஸோ இப்போ என்ன பண்ண போகிறோம், வாழைத்தண்டிலிருந்து வாழைத்தண்டு ஜூஸ் எடுக்கிறத பற்றி நம்ம செயல்முறை செயல்முறை விளக்கம் கொடுக்க போகிறோம். அதில் முதல் முதலாக வாழைத்தண்டு எடுத்துட்டு அதை எப்படி ஸ்லைஸ் பண்ண போகிறோம், சிறு சிறு துண்டுகளை வெட்ட போகிறத பற்றி இப்போ நம்ம செய்முறை விளக்கம் கொடுக்க போகிறோம். வாழைத்தண்டை எடுத்துட்டு இந்த பர்டிகுலர் இதில் இடும்போது ஆட்டோமேட்டிக்காக அதில் வச்சு வரும்போது இதை வந்து கட்டர் இருக்குது, கட் பண்ணி சின்ன சின்ன பீஸுகளாக இப்போ வெளியே வந்துடும். சின்ன சின்ன பீஸில் வெளியே வந்துட்டு இது மறுபடியும் சிறு துண்டுகளாக்கி இந்த வெசலில் வந்து உள்ளே போடும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன ஸ்லைஸ் பண்ணி மறுபடியும் சின்ன சின்ன பீஸ் ஆக்கி இந்த வெசலில் போடுவாங்க. இந்த வெசலில் போட்டதுக்கப்புறம் இதுலேருந்து நாரை பிரித்து எடுக்கணும். நாரை பிரித்து எடுக்கும்போது இந்த அடுத்தது இதில் கண்டெய்னர் அப்படியே வெசல் எடுத்து இதில் வச்சு நாரை பிரித்து எடுக்க போகிறோம். நாரை பிரித்து எடுக்கும்போது இதில் ஒரு சென்டரில் வந்து ஒரு ராடு மாதிரி இருக்கும். சுற்றும் போது வந்து ஆக்சுவலாக அதில் இருக்கக்கூடிய நார்கள் வந்து சென்டர் இருக்கிற ராடில் வந்துடும். அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஜூஸை வந்து அதில் இருக்கக்கூடிய தண்ணியை வடிகட்டணும். தண்ணி வடிகட்டுறதுக்காக இன்னொரு மிஷின் வச்சிருக்கோம். அதில் தண்ணியை வடிகட்டிட்டு அதுக்கப்புறம் மிக்சியில் எடுக்கும்போது நல்ல சின்ன சின்ன பீலாக கூலாக்கிரும். இந்த வெசல் என்ன பண்ணுன்னா அங்கிருந்து நகர்த்தி கொண்டு வந்து இங்கே கீழே வந்து மூவிங் வீல்ஸ் இருக்குது. அதுக்கு வந்து இங்கே நகர்த்தி கொண்டு வந்து அதில் வந்து நார் இருக்கும், சுற்றி வந்து நிறைய நார் இருக்கும். அந்த நாரை வந்து இந்த மிஷின் மூலமாக வந்து சுற்றி எடுக்கும்போது ஒரு சென்டரில் ஒரு ராடில் வந்து நாரெல்லாம் போய் சேர்ந்துக்கும். நாரை மட்டும் பிரித்து எடுத்துருவோம். சுற்றும் போது என்ன ஆகுன்னா இதில் இருக்கக்கூடிய சிறு சிறு துண்டுகள் இருக்கக்கூடிய நாரானது இந்த சென்டரில் இருக்கக்கூடிய அந்த ஆக்சிலில் வந்து சேர்ந்து போயிடும். அப்படிங்கும்போது நாரை மட்டும் தனியாக பிரித்து எடுத்துடலாம். இந்த இதுலேருந்து எடுத்ததுக்கப்புறம் என்ன பண்ணுவோம்னா நாரை பிரித்து எடுத்ததுக்கப்புறம் இந்த வெசலில் மாற்றிடலாம். நார் எடுத்ததுக்கப்புறம் வாழைத்தண்டு ஜூஸ் இருக்குது அப்படியே. ஸோ வாழைத்தண்டு வாழைத்தண்டில் இருக்கக்கூடிய தண்ணீர் இப்போ என்ன பண்ணால் இந்த தண்ணீரை கூடுதலாக இருக்கக்கூடிய தண்ணீரை வந்து ஹை ஸ்பீடில் சுற்றும் போது இதிலிருந்து வடிகட்டி கூடுதல் இருக்கிற தண்ணீரை வெளியெடுத்துடுறோம். அதுக்காக இந்த மிஷின் வந்து பயன்படுத்தப்படுகிறது. வடிகட்டியாக இந்த மிஷின் வந்து பயன்படுத்தப்படுகிறது. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இப்போ ஹை ஸ்பீடில் வந்து சுற்றிட்டு இருக்கு. சுற்றி இருக்கும்போது எக்ஸஸாக கூடுதலாக இருக்கக்கூடிய தண்ணீரானது சிறு சிறு துண்டுகளாக்கப்பட்ட வாழைத்தண்டிலிருந்து வாழைத்தண்டு சிறு துண்டுகளிலிருந்து வெளியேற்றப்படுகிறது. ஸோ இதை வந்து வடிகட்டியாக நம்ம பயன்படுத்துகிறோம். இந்த வடிகட்டி முடிச்சதுக்கப்புறம் இந்த இதுக்கு மிக்சிக்கு மாற்ற போகிறோம், அவ்வளோதான். அதிவேகமாக சுற்றும் போது இதில் இருக்கக்கூடிய தண்ணீரை கூடுதல் இருக்கக்கூடிய தண்ணீரானது வெளிப்புறம் உள்ள கலனுக்கு வந்துடும். இதிலிருந்து நம்ம வந்து தண்ணியை வந்து பிரித்து எடுத்துடுறோம். கூடுதல் இருக்கிற தண்ணீரை வந்து வெளியேற்றிட்டோம். வெளியேற்றினதுக்கப்புறம் வாழைத்தண்டுகள் துண்டுகள் மட்டும் இருக்குது. இதை எடுத்து என்ன பண்ணுறோம், மிக்சியில் வந்து போட போகிறோம். இது வந்து மிக்சியில் போட்டோம்னா மிக்சியில் இருந்து கூழாக்கிடும். இதை அடைச்சி கூழாக்கி கூழ் கூழாக்கிடலாம். மிக்சியில் விட்டு ஃபுல்லாக இதை அரைக்கும் போது ஆட்டோமேட்டிக் ஃபுல்லாக வந்து கூழாயிரும். வாழைத்தண்டு கூழாயிரும். கூழானதுலேருந்து இதுலேருந்து எடுத்து மாற்றி நம்ம வந்து ஸ்குவீசரில் இட போகிறோம். இது வந்து மஸ்லின் கிளாத்துக்கு மாற்றோம்.
இப்போ என்ன பண்ணால் உள்ளுக்குள்ள மஸ்லின் கிளாத்தில் வச்சாச்சு. இப்போ கூழை வந்து மஸ்லின் கிளாத் வச்சதுக்கப்புறம் நம்ம ஸ்குவீசரை வச்சு இதை வந்து இப்போ பிரிச்சு ப்ரெஸ் ப்ரெஷர் கொடுக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக ஜூஸ் தனியாக வெளியே வந்துடும், சக்கை தனியாக இருக்கும். சக்கையை தனியாக பிரித்து எடுத்தோம்னா ஜூஸை வந்து மறுபடியும் ப்ரெஷர் பண்ணி ப்ரிசர்வேட்டிவ்ஸ்லாம் ஆட் பண்ணிவிட்டு ஜூஸாக வந்து நம்ம கன்வெர்ட் பண்ணிடுறோம். இப்போ ஜூஸ் மட்டும் தனியாக வெளியே வந்துட்டு இருக்கு, சக்கை உள்ள தைக்கிறோம். ரைட், இது ஒரு மணி நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சிலேருந்து முப்பது லிட்டர் எடுக்க முடியும். ஸோ மேனுவலாக பண்ணும்போது நம்ம அதிகம் எடுக்க முடியாது. இது இருபத்தஞ்சி முப்பது லிட்டர் ஒரு ஒரு மணி நேரத்துக்கு எடுக்கும்போது இதை ஈஸியாக வந்து ஜூஸாக கன்வெர்ட் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்குது. வாழையில் வந்து பொதுவாக பார்த்தீங்கன்னா வாழை பழத்துக்குன்னு விடும்போது பதினோருலேருந்து பதினாலு மாதம் பதினாலு மாதம் ஆகும். ஆனால் அதே இலைக்குன்னு பண்ணும்போது நாலரை மாதத்துலேருந்து நீங்கள் வந்து அறுவடை பண்ணலாம். அதனால் என்ன ஆகுதுன்னா நாலரை மாதத்துலேருந்து உங்களுக்கு கையில் வருமானம் பார்க்க முடியும். ஆனால் பழத்துக்கும் போது பதினோரு மாதம் பதினாலு அறுவடை பண்ணதுக்கப்புறம் தான் நீங்கள் வருமானத்தை பார்க்க முடியும். இலையும் போது நாலரை மாதத்துலேருந்து ஒம்பது மாதம் ஒம்பதரை மாதம் முடியும் நீங்கள் வருமானம் டெய்லியும் ஒரு வரும் தினசரி ஒரு வருமானம் கை கிடச்சிட்டே இருக்கும். இதில் என்ன பார்த்தீங்கன்னா இதில் வந்து முக்கியமானது வந்து ரகங்கள். என்ன ரகங்கள் பார்க்குறாங்கன்னா தமிழ்நாட்டில் வந்து டெல்டா பகுதியில் பார்த்தீங்கன்னா பூவன் தான் பொதுவாக அதிகமாக வந்து வாழை இலைக்காக பயிரிடுறாங்க. பூவனுக்கு அடுத்து வந்து கற்பூரவள்ளி அதிகமாக பயிரிடுறாங்க. அதே நீங்கள் வந்து தூத்துக்குடி பகுதி மற்ற ஏரியாவெல்லாம் போனீங்கன்னா நாட்டு மந்தனு, நாடுன்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா சக்கை, இது போன்ற ரகங்கள் வந்து வாழை இலைக்கு பயன்படுத்துகிறாங்க. அதே கோயம்புத்தூர் ஈரோடு ஏரியாவில் போனீங்கன்னா பூவன் கற்பூரவள்ளி போன்ற ரகங்கள் பயன்படுத்துகிறாங்க. தேனி ஏரியா போனீங்கன்னா நெய் பூவன், கிரானைன் போன்ற மற்ற ரகங்கள் என்ன சாகுபடி பண்ணுறாங்களோ அந்த ரகங்கள் வந்து இலைக்கு பயன்படுத்திகிட்டு இருக்காங்க. கடலூர் ஏரியா போனீங்கனாலும் உங்களுக்கு பூவன் வந்து அதிகமாக வந்து பயன் தஞ்சாவூர், கடலூர், நாகப்பட்டினம், திருச்சி எல்லா ஏரியாலையும் பார்த்தீங்கன்னா டெல்டா பகுதி எல்லாமே பூவன் கற்பூரவள்ளி தான் அதிகமாக பயன்படுத்துகிறாங்க வாழை இலைக்காக. ஏன் வாழை இலையை சாகுபடி பண்ணணும் அப்படின்னா வாழை இலையில் ஒரு நான் சொன்ன மாதிரி ஒரு நாலரை மாதத்துலேருந்து உங்களுக்கு நிரந்தரமான வருமானம் வரும். வாழை கன்றுகளை தேர்ந்தெடுக்கிறது வந்து இலைக்கு நீங்கள் எப்படி நீங்கள் பழத்துக்கு எடுக்கிறீங்க அதே மாதிரி நல்ல தரமான கன்றுகளை தேர்ந்தெடுத்து நடணும். நடும்போது பார்த்தீங்கன்னா ஒரு மெயினாக வந்து மெயினான ஒரு பகுதியிலேருந்து நாலரை மாதத்துலேருந்து அறுக்க ஆரம்பிச்சிடும். பக்க கன்றுகளும் சைடில் வர வர மூணுலேருந்து அஞ்சு பக்க கன்றுகள் முடிய விடலாம். இது ஸ்பேசிங் அப்படிங்கும்போது இடைவெளி அப்படிங்கும்போது அஞ்சுலேருந்து ஏழு அடி தூரத்துக்கு நீங்கள் இடைவெளி இடலாம். ஆயிரத்தி இரநூறுலேருந்து ஆயிரத்தி அறநூறு மரங்கள் வரைய ஒரு ஏக்கர்லேருந்து நீங்கள் நடவு செய்யலாம். நடவு செய்யும்போது பார்த்தீங்கன்னா ஒரு மாதத்துக்கு இருபதுலேருந்து இருபத்தஞ்சாயிரம் முடி நீங்கள் வந்து வருமானம் ஈட்ட முடியும். அதே நிகர வருமானம் அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சாயிரத்துலேருந்து ஒரு லட்சம் ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் முடி நீங்கள் சம்பாதிக்க முடியுங்க. பொதுவாக பார்த்தீங்கன்னா வாழை இலைக்கு எல்லாமே கான்ட்ராக்ட் எடுத்துருவாங்க. அஞ்சு ஏக்கர் பத்து ஏக்கர்னு கான்ட்ராக்ட் எடுத்து அவங்க லேபர்ஸ் வச்சுட்டு அவங்க வந்து டெய்லியும் ஹார்வெஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அறுவடை அறுவடை பண்ணும்போது இலை எப்படி இருக்குது அப்படின்னா புல் விரிஞ்ச புல்லாக விரிஞ்ச இலையை வந்து அறுவடை பண்ணக்கூடாது. கொஞ்சம் பகுதி முக்கால்வாசி அந்த பகுதி வந்து க்ளோஸ் பண்ணியிருக்கிற இலையை தான் ஹார்வெஸ்ட் பண்ணணும். இலை வந்து பொதுவாக மிருதுவான இலையை வந்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். ஒரு புல் இலையை அறுத்தீங்க அப்படின்னா அது ரெண்டு சாப்பாட்டு இலையும் ரெண்டு டிஃபன் இலையும் நீங்கள் கட் படுத்த கட் பண்ண முடியும். அதில் சின்ன சின்ன இலையெல்லாம் இருக்குது, ஆம்லெட்டு, ஆஃப் ஆயில் இது மாதிரி வைக்கிறதுக்கு நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த வாழை இலையினுடைய வருமானம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு நானூறுலேருந்து ஐநூறு கோடிகள் வரை வர்த்தகம் நடந்துகிட்டு இருக்குது வாழை இலையை வச்சு. ஒரு சில ஏரியாவில் நீங்கள் போனீங்கன்னா தூத்துக்குடி, திருச்செந்தூர்லாம் போனீங்கன்னா இரநூறு இலைகள் வந்து ஒரு கட்டுக்கு பயன்படுத்துவாங்க. திருச்சி ஏரியாவில் ஐம்பது இலை இல்லை நூறு இலையை வந்து ஒரு கட்டுக்கு பயன்படுத்துவாங்க. இரநூறு இலைங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்துலேருந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு ஒரு சமயம் மூவாயிரம் முடிய போகும். அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா வருமானம் உங்களுக்கு எவ்வளோ வரும் பாரு. ஒரு இலைக்கட்டை நீங்கள் அறுவடை பண்ணி எடுத்துகிட்டு போயிட்டீங்கன்னா அந்த இலைக்கட்டை போனதுக்கப்புறம் மார்க்கெட்டுக்கு போனதுக்கப்புறம் விரிச்சிட்டு ஓப்பன் பண்ணி வச்சிங்க, இலையை ஓப்பன் பண்ணி வைக்கணும். திறந்து வச்சிங்கன்னா தான் அதில் இருக்கிற வெப்பம் வந்து வெளியே போகும். அதுக்கப்புறம் லைட்டாக தண்ணி தெளிச்சுட்டு மறுபடியும் அடுக்கி வச்சுருவாங்க. அப்படி வச்சுட்டு இலைகள் ஒரு இடத்துல அறுவடை பண்ணுறது பார்த்தீங்கன்னா சென்னை முடியே போகுது. ஈவன் எக்ஸ்போர்ட் நீங்கள் சிங்கப்பூர், மலேசியா, தமிழ் மக்கள், தமிழ்நாடு மக்கள் எங்கே எங்கே இருக்கோம் அங்கே கூட ஏற்றுமதி பண்ணிகிட்டு இருக்காங்க. ஒரு நாளைக்கு ஆறாயிரம் இலைகள் போயிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு நியூஸ் கிடச்சிருக்கு. அது மாதிரி வந்து ஏற்றுமதிக்கான சாத்தியக்கூறுகள் வாழை இலைக்கு அதிகமாக இருக்குது. உள்நாட்டு சந்தைகளுக்கு மட்டும் கிடையாது, வெளிநாட்டு ஏற்றுமதி பண்ணக்கூடிய சாத்தியக்கூறுகளும் இதில் அதிகமாக இருக்குது உங்களுக்கு. இந்த வாழை இலையிலும் போகும்போது வாழை இலையினுடைய பயன்கள் நிறைய இருக்குது. நீங்கள் வாழை இலையில் வந்து சூடாக நீங்கள் சாப்பாடு வச்சு சாப்பிடும்போது அதோட சேர்ந்து வாழை இலையில இருக்கக்கூடிய குளோரோஃபில், மினரல்ஸு இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வயிற்றுக்குள்ளே போகும்போது உடலுடைய குடல் புண்கள் நீங்கும், தலைமுடி எப்பவும் கருமையாக இருக்குன்னு சொல்லுவாங்க. அதே நேரத்தில் தீக்காயம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, தீக்காயம் பட்டைங்களை வந்து வாழை இலையை வச்சு தான் மூடுவாங்க. அது சூத்திங் எஃபெக்ட் கொடுக்கும், மிருதுவான ஒரு எஃபெக்ட் கொடுக்கும். அதனால் வாழை இலையை வந்து இப்போ நிறைய பகு சாப்பாடு சூடாக சாப்பாடு வச்சு சாப்பிடும்போது நிறைய குணங்கள், மருத்துவ குணங்கள் நம்மளுக்கு கிடைக்கும். ஸோ அதனால் வாழை இலைங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இந்திய கலாச்சாரத்தில், அதனால தென்னிந்திய கலாச்சாரத்தில் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு அங்கமாக விளைகிறது. ஆக்சுவலாக இப்போ சாகுபடி முறையில் பார்த்தீங்கன்னா பொதுவாக வந்து நார்மலாக உரம் போடுற மாதிரி உரம் போட்டுட்டு ஒவ்வொரு மாதமும் தலைச்சத்து வந்து ஒவ்வொரு நூறு கிராம் வைக்கணும். நூறு கிராம் வைக்கும்போது உங்களுக்கு வந்து புதுசு இலைகள் வந்துக்கிட்டே இருக்கும். ஒரு மெயின் மரம் இருக்கும், அதுலேருந்து சுற்றி ஒரு நாலஞ்சு கன்றுகள் இருக்கும். இது எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சிலேருந்து நாற்பது இலைகள் வந்து ஒரு குத்துலேருந்து எடுக்கலாம். ஒரு குத்துலேருந்து நாற்பது இருபத்தஞ்சி நாற்பது இலைக்கும் டெய்லியும் வந்து உங்களுக்கு இலையை அறுத்துக்கிட்டே இருக்கலாம். இலை வந்து விரியாமல் இருக்குன்னு ரிங்கு போட்டுருவாங்க. ஸோ அது இலை வந்து கிளியாது. நீங்கள் விரிஞ்சிச்சுன்னு மேக்ஸிமம் கிழிஞ்சிரும், காத்தடிச்சா கிழிஞ்சிரும். அது விரியாத இலைகளை தான் நான் சொன்ன மாதிரி அறுவடை பண்ணணும். அறுவடை பண்ணினதுக்கப்புறம் நீட்டாக வந்து அடுக்கி ஐம்பது இலை, நூறு இலை, இல்லை இரநூறு இலை அடுக்கி அதுக்கப்புறம் மார்க்கெட்டுக்கு ஏற்றி அமுச்சு விட்ருவாங்க. அந்த பண்டில் வந்து இங்கேருந்து பார்த்தீங்கன்னா எல்லா பகுதிகளுக்கும் போயிட்டுருக்கு. நீங்கள் வந்து இதை வந்து எப்படி பதப்படுத்தும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாதாரணமாக வந்து இலையை வந்து வெய்ய காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் தாங்கும். அதே வந்து மழை காலத்தில் குளிர்காலத்தில் ஆறு நாள் முடிய தாங்கும். இது இன்னமும் அதிகமாக வந்து பாதுகாத்து வைக்கணும், பதப்படுத்தி வைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ பதினஞ்சு டிகிரியில் வச்சிங்கன்னு வச்சிங்களேன், பதினஞ்சு நாளைக்கு வைக்கலாம். அதே பத்து டிகிரியில் வைக்கும்போது இருபது நாளைக்கு வைக்கலாம். ஸோ இது மாதிரி வந்து பதப்படு குளிர்பதன கிடங்கில் வைக்கும்போது இலைகளுடைய கெடாமையும் அது அது வந்து மஞ்சள் அடிக்காமல் பழுப்படிக்காமல் சுருண்டு போகாமல் நீட்டாக இருக்கணும் அப்படின்னா, ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும் அப்படின்னா நீங்கள் பதினஞ்சு டிகிரியில் வச்சிங்கன்னா பதினஞ்சு நாள் முடிய வைக்கலாம். ஸோ இது வந்து ஏற்பாடு, இது வந்து உள்நாட்டு சந்தைகளுக்கு மட்டும் கிடையாது, நீங்கள் வெளிநாட்டுக்கு அனுப்பக்கூடிய வகையில் தொழில்நுட்பங்களை நாங்கள் உருவாக்கிட்டு இருக்கோம். அதுவும் கூடிய விரைவில் வந்து நாங்கள் கொடுத்தோம்னா ஏற்றுமதியாளர்களுக்கும் இது வந்து பயனுள்ளதாக இருக்கும்.
அடுத்தது மதிப்பு கூட்டு. தினமும் இட்லி, தோசை, டீ, காஃபின்னு வழக்கமா சாப்பிடுறதுல இருந்து மாத்தி யோசிச்சு அதை தன்னோட வீட்டுல செய்யறதோட மத்தவங்க கிட்டயும் சொல்லிக்கிட்டு வர்றாங்க சென்னை சைதாப்பேட்டையில உள்ள சீதாலட்சுமி. பல வீடுகளோட முன்பகுதியில நித்திய கல்யாணி செடி வச்சிருப்பாங்க. ஆனா அத அதிகமா யாரும் பயன்படுத்துறது இல்ல. சீதாலட்சுமி என்ன பண்றாங்கன்னா நித்திய கல்யாணி பூவை வச்சு தேநீர் தயாரிக்கிறாங்க. இந்த சமையல் முறைகளை பத்தி சொல்லித் தர்றாங்க. நிகழ்ச்சியை பார்த்து நீங்களும் சமையல் செஞ்சு பலன் பெறுங்க.
மக்கள் தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். நம்ம பொதுவாகவே வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சே நிறையா நோய்களுக்கு வந்து மருத்துவம் பார்த்துட்டு இருந்த பாரம்பரியத்துலேருந்து நம்ம வந்திருக்கோம். அதில் ஒரு முக்கியமான தேநீர் வகையை பற்றி நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதுதான் நம்மளுடைய நித்திய கல்யாணி பூ. இது பார்த்திங்கன்னா சுடுகாட்டு மல்லிகை அப்படின்னு சொல்லுவாங்க இந்த பூவை. இருந்தாலுமே இது ஏன் இப்போ பொதுவாகவே இது ஒரு அழகுக்கான செடியாக மட்டும்தான் இதை பயன்படுத்திட்டு வந்திருக்காங்க. ஆனால் இதில் வந்து பாரம்பரிய முறையில் வந்து தேநீராகவும் இதை குடிச்சிட்டு வந்திருக்கோம். அதை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இது வந்து நீரிழிவு நோயின்னு சொல்லக்கூடிய சர்க்கரை வியாதிக்கு ஒரு நல்ல மருந்தாகவும் நம்ம உடம்புல தேங்கக்கூடிய புற்றுநோய் செல்களை வந்து வெளியில் ஏற்றுறதுக்கு ஒரு முக்கிய பங்கு இந்த தேநீர் வந்து நம்மளுக்கு உதவுது. அதே மாதிரி தோல் நோய், தோல் சம்பந்தப்பட்ட வியாதிகளுக்கு இந்த இந்த செடியிலிருந்து எடுக்கக்கூடிய மருந்து வந்து பண்ணியிருக்க மருந்துவா மருந்தா உபயோகப்படுத்தியிருக்காங்க. இதுலேருந்து செய்யக்கூடிய ஒரு சுவாரஸ்யமான ஒரு ரெசிபி தான் நம்ம இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். இது பொதுவாக என்னென்ன மாதிரினா இதோட இலை, வேர், பூ, விதை இந்த மாதிரி எல்லாமே இதோட பயன்பாட்டுக்கு நம்ம மருத்துவ பயன்பாட்டில் இருந்துட்டு வந்திருக்கு. அதில் அழகுக்காகவும் ஒரு மகாலட்சுமி கடாட்சத்துக்கும் அருளக்கூடிய ஒரு பூ தான் இந்த நித்திய கல்யாணி பூ அப்படின்னு சொல்றது. இது பொதுவாக இறந்தவங்கள் மேலே அவர் அவர்களோட சமாதி மேலே இந்த பூவை வந்து வச்சு வளர்க்குற ஒரு கல்ச்சரும் இருந்திருக்கு நம்மளுடைய பாரம்பரியத்தில். ஏன் அப்படின்னா அதை பார்க்க வரவங்க வந்து இதை புரிஞ்சுக்கிறது எப்படி புரிஞ்சுக்கணும்னா, இது அடிக்கடி நம்ம உணவுல வந்து மருந்தாகவும் உணவாகவும் நம்ம பயன்படுத்திக்கிட்டு வரும்போது நம்ம உடம்புல தே சேரக்கூடிய தேவையில்லை தேவையற்ற கழிவுகளை வெளியேற்றக்கூடிய சக்தியும் சர்க்கரை நோய்க்கு ஒரு எதிர்ப்பு சக்தியை கொடுக்கறதாவும் இருந்துட்டு இருக்கு. சர்க்கரை வியாதி நோயாளிகள் எப்படி இருப்பாங்கன்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்மளோட கொஞ்சம் நரம்பு தளர்ச்சி இருக்கிற மாதிரி ஒரு டயர்ட்னஸ் இருக்கும். ஜென்ரலாகவே சர்க்கரை நோய் இல்லாதவங்களுக்கும் ஒரு டயர்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம வேலைக்கெல்லாம் போயிட்டு வரோம், இல்லை வெளியில் எங்கேயாவது போயிட்டு வரோம், திடீர்னு ஒரு டயர்ட்னஸ் வருது அப்படின்னா உடனே ஒரு புத்துணர்ச்சி கிடைக்கிறதுக்கு வந்து நம்ம உடனே டீ காஃபி தான் நம்ம ரெகுலராக குடிச்சு பழகிருப்போம். ஆனால் இந்த மாதிரி பூக்கள் மூலமாக எடுக்கக்கூடிய அந்த தேநீரை நம்ம குடிச்சு பழகும் போது எப்படி ஒரு பூ வந்து மலரும் போது அவ்வளோ புத்துணர்ச்சியாகவும் நம்ம பார்க்கறதுக்கு அழகாகவும் இருக்கும், அதே தன்மையும் நம்ம உடம்புல நடக்கும் அப்படிங்கிறது தான் இந்த மருந்தே உணவுன்ற விஷயம் நம்மளுக்கு புரிய வைக்குது. இதோட நம்ம செய்முறையை பார்த்துக்கலாம். அதுக்கு நம்மளுக்கு தேவைய தேவை வந்து ஒரு இரண்டு டம்ளர் தே தண்ணி தேநீர் போடுற அளவுக்கு நம்மளுக்கு தண்ணி வேணும். அப்புறம் நித்திய கல்யாணி பூக்கள் வந்து ஒரு அஞ்சு அஞ்சு இருந்தால் போதும், ரெண்டு டம்ளருக்கு நம்ம போட்டுக்கலாம். அப்புறம் கொஞ்சம் நாட்டு சர்க்கரை. இவ்வளோதான், இந்த ரெண்டு பொருள் தான் நம்மளுக்கு தேவையானது. இப்போ ஆரம்பிச்சிடலாம். அடுப்பை பற்ற வச்சுக்கோங்க. இந்த தண்ணீர் கொஞ்சம் சூடணும். சுட்டதுக்கப்புறம் ஒரு அஞ்சு இதழ்கள் நித்திய கல்யாணி பூவை நல்லா தொடச்சி வச்சுக்கோங்க. இல்லைன்னா மண் இருந்ததுன்னா நம்ம தூய்மை செய்துக்கலாம்.
இதில் வந்து வெள்ளை, சிகப்பு, ஒரு மாதிரி பிங்கிஷ் கலரில் ஒரு தாமரைப்பூ கலரில் இந்த பூ இருக்கும். இது மகாலட்சுமி கடாட்சம்னு சொல்லுவாங்க. நம்ம காற்றுல இருக்கக்கூடிய ஆக்சிஜனை சுத்தப்படுத்துக்கிற அந்த தன்மை கூட இதில் இருக்குது. அதனால் மட்டுமே இன்னும் நல்ல பாசிட்டிவ் வைப்ரேஷனுக்கும் பாண்டிச்சேரி அன்னை அம்மாவுக்கும் இந்த பூ வந்து ரொம்பவே விருப்பமான பூன்னு சொல்லுவாங்க. நம்மளோட பாசிட்டிவ் எனர்ஜிக்கும் நம்மளோட பாசிட்டிவ் தாட்டுக்கும் இந்த பூக்கள் வந்து ரொம்பவே உதவி செய்யுது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த சர்க்கரை வியாதி இருக்கிற இருக்கும்போது பக்க விளைவுகளுக்கு நிறையா மருந்துகள் கொடுப்பாங்க. அந்த ப மருந்துகளோட விளைவுகளையும் இதை சரி பண்ணக்கூடிய தன்மை வந்து இந்த நித்திய கல்யாணி பூவில் இருக்குது. இப்போ உங்களுக்கு அந்த தண்ணி வந்து உங்களுக்கு கொதிச்சிருக்கு. இப்போ அதில் இந்த பூக்களை போடலாம். ரெண்டு டம்ளருக்கு அஞ்சு பூக்கள் போதுமானது. வாரத்தில் ஒரு மூணு நாள் நாலு நாள் இந்த இது வந்து ஒரு நாளைக்கு ரெண்டு தடவை கூட குடிக்கலாம். வாரத்தில் ஒரு மூணு நாள் நாலு நாள் இதை எடுத்துக்கலாம். நீங்கள் இந்த கலர் வந்து அப்படியே மாறும், அந்த பூ வந்து சுருங்கும். அப்போ வந்து நீங்கள் நிறுத்திடலாம். அதை இந்த கலர் மாறுது பாருங்கள், நல்லா தெரியுது, வெள்ளை கலரில் மாறும். இது வந்து அப்படியே தண்ணி வந்து கொஞ்சம் சுருங்கணும். பாருங்கள், வெள்ளை கலரில் மாறிடுச்சு. வெள்ளை கலர் போட்டிங்கனாவும் உங்களுக்கு இன்னும் அந்த அதோட கலர் வந்து அப்படியே சுருங்கிறது நம்மளுக்கு நல்லா பார்க்க முடியும். இது ஏதாவது பக்க விளைவுகள் எடுத்து ஏற்படுத்திடுமோ அப்படின்ற மாதிரி எந்த பயமும் வேண்டாம். இது உடம்புக்கு நன்மையே தரக்கூடிய ஒரு முக்கியமான மருந்து. இது கொதிச்சிருச்சு. இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷத்துல இதை அணைச்சிடலாம் நம்ம. இப்போ உங்களுக்கு பூக்கள் மிகுதியாக தேவைப்படுதுன்னா கூட நீங்கள் சேர்த்துக்கலாம் அதில். இது வந்து உடம்புல இருக்கக்கூடிய தேவையில்லாத வைரஸ்களையும் இது வெளியேற்றுது அப்படின்னு சொல்கிறாங்க சித்த மருத்துவர்கள். பாருங்க, உங்களுக்கு அந்த கொஞ்சம் வெளிர் பச்சையில் இந்த கலர் வரும். கொஞ்சம் ஒரு கொதி வரணும். வந்ததுக்கப்புறம் அதை நம்ம அடுப்பு நிறுத்திடலாம். இது பாருங்கள், வெளிர் பச்சை நிறத்துக்கு இந்த நிறம் வந்து மாறி இருக்கு. உங்களுக்கு தேவையான இனிப்பு வந்து இதில் சேர்த்துக்கலாம். ஒன்று பனங்கள் கண்டு, இல்லை கருப்பட்டி, நாட்டு சர்க்கரை, எதுனாலும் உங்கள் விருப்பத்துக்கு சேர்த்துடலாம். கண்டிப்பாக வெள்ளை சர்க்கரையை தவிர்த்தரணுங்கிறது தான் நம்மளோட முக்கியமான மோட்டோவே. இப்போ நித்தியகல்யாணி தேநீர் வந்து நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம வடிகட்டிட்டு நான் நாட்டு சர்க்கரை சேர்த்துக்க போகிறேன். உங்கள் விருப்பம் போல் இதில் ஏலக்காவோ இல்லை கிராம்போ நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் எதுவும் போடலை, அந்த ருசி வந்து எனக்கு தெரியணுங்கிறதுக்காக நான் எதுவும் சேர்க்கல. உங்களுக்கு இந்த டேஸ்ட் பிடிக்கல அப்படின்னா நீங்கள் ஏலக்காவோ இல்லை கிராம்போ இல்லை ஒரு சின்ன ஒரு பட்டையும் நீங்கள் இதில் சேர்த்துக்கலாம். ஆனால் இது வெறுமனை குடிக்கும்போதே ஒரு நல்ல ருசியோடு இருக்கும். அது இப்போ நித்திய கல்யாணி தேநீர் வந்து நம்மளுக்கு குடிக்கிறதுக்கு ரெடி ஆயிடுச்சு. இதை வாரத்தில் ஒரு மூணு நாள் நாலு நாள் நம்ம குடித்தா போதுமானது. ஒரு நாளைக்கு ஒரு தடவை குடித்தா போதும். சர்க்கரை நோயாளிகள் இல்லாமல் நம்ம எல்லாருமே இந்த தேநீரை வந்து எடுத்துக்கிறது ரொம்ப நல்லாவும் உடம்புக்கு புத்துணர்ச்சியும் நல்ல ஆற்றலையும் கொடுக்கக்கூடிய ஒரு முக்கியமான தேநீர். நீங்களும் கண்டிப்பாக இதை சுவைச்சு பார்த்துட்டு எங்களுக்கு சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.